இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிடத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீகத்தாள்கள் எதை பற்றிய ஜோதிடத்தாள்கள் அப்படிங்கிறத இன்றும் மூலிமா ஷேர் பண்ணுறேன் என்னங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் மற்ற தாள்களை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம் ஆக்சுவலி தற்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்குங்க ஏப்ரல் மாதங்கிறது ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது நம்மள நிறைய பேருக்கு ஏப்ரல் மாதம் பற்றி தெரியாததுனால இது ஒரு சாதாரண மாதம்னு நினைக்கிறோம் உண்மையாலுமே இது ஒரு சாதாரண மாதம் கிடையாது இது ஒரு சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லலாம் இந்த மாதத்தில் நிறைய சக்தி வாய்ந்த நாட்கள் வருது அதில் த ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள் தற்போது வர இருக்குது ஆக்சுவலி ஏப்ரல் மாதம் பங்குனி மாதமும் சித்திரை மாதமும் கலந்து வரும் ஸோ பங்குனி மாதத்தில் நவமி திதி வரக்கூடிய அந்த நாள் ஸ்ரீராமர் அவதரித்த நாளாக கருதப்படுது ஸ்ரீராமர் அவதரித்த நவமியானது இந்த ஆண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கரெக்டாக ஆறாம் தேதி அன்றைக்கி வருது ஆக்சுவலி அன்னைக்கு பங்குனி மாதத்துடைய இருபத்தி மூணாம் நாள் கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதுமாக பங்குனி நவமி வரக்கூடிய இந்த ஆண்டு நவமியானது கொண்டாடப்பட இருக்கு இந்த ராம நவமி அன்னைக்கு கிரகங்களிடையே சில மாற்றங்கள் தோஷங்கள் ஏற்படும் அந்த தோஷங்கள் மாற்றங்களால் ராமருடைய சாபத்தால் ஒவ்வொரு ராசிக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் சில விஷயங்கள் வந்து நடக்கும் அந்த விஷயங்கள் என்ன நடக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் எந்த ராசிக்கு சொல்ல போகிறேன்னா மிதுன ராசிக்கு சொல்ல போகிறேன் மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்கள் கேற்ப நடந்து பலன் பெறுங்க அதுக்கு முன்னாடி இன்ப வாழ்வு தரக்கூடிய ராமநவமியுடைய வரலாறும் ராமநவமியில் நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய முறையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் முதல்ல விரதம் இருக்கக்கூடிய முறையும் ராம ராமநவமியுடைய வரலாறும் தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் இந்த ராம ராமநவமியில் கிரகதோஷத்தால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் பங்குனி மாதம் நவமி திதியில் கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தாள் அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான் திருமாலுடைய அவதாரங்கள் எத்தனை இருந்தாலும் சிறப்புமிக்கதாகவும் நிறைந்ததாகவும் உள்ளது இந்த ராம அவதாரம் தான் மனிதனுடைய நிதிமுறைகள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒழுக்க நியதிகள் மற்றும் ஆன்மீக லட்சியங்கள் குறித்து உறுதியான கொள்கையோடு விளங்க வேண்டும் என்பதை எடுத்துரைப்பதற்காக மண்ணில் அவதரித்தவர் ஸ்ரீராமர் அவர் அவதரித்த நாள்தான் ராம நவமி என்று கொண்டாடப்படுது ஆக்சுவலி அயோத்தியை ஆட்சி செய்து வந்தார் தசரதன் என்ற ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி அவருக்கு கோசோலை சுமித்ரை கையை என மூன்று மனைவிகள் உலகமெங்கும் இருந்தாங்க சாரி மூன்று மனைவிகள் இருந்தாங்க இந்த மூன்று மனைவிகள் இருந்தாலும் உலகமெங்கும் வெற்றி கொடி நாட்டிய தசரனுக்கு நாட்டையாள ஒரு வாரிசு இல்லாதது பெரும் கவலையை தந்தது இது குறித்து தனது குலகுருவான வசிஷ்டனிடம் கூறியிருக்கிறார் வசிஷ்டருடைய ஆலோசனைப்படி புத்திர பாக்கியத்திற்கான யோகத்தை சாரி யாகத்தை நடத்தினார் மன்னர் அந்த யாகத்தில் தோன்றிய யாட்சன் பிரசாதம் நிறைந்த ஒரு கிண்ணத்தை தசரனிடம் கொடுத்தான் அதனை தனது மூன்று மனைவிகளுக்கும் கொடுத்தார் தசரதன் அதன் பயனாக அவர்கள் மூவரும் கர்ப்பம் தரித்தனர் அதன்படி பங்குடி மாதம் நவம்திதியில் கோசோலை ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தான் அந்த குழந்தையே உலகை அறத்தால் ஆள வந்த ராமபிரான் தொடர்ந்து கைக்கு பாரதனும் சுமித்திரைக்கு லட்சுமணனும் சத்ருனும் ஆகியோரும் பிறந்தனர் வளர்ந்த காலத்திலேயே ராமன் பல அற்புதங்களை நிகழ்த்தினார் விஸ்வாமித்தரிடம் காட்டிற்கு சென்று தாடகை என்ற அறக்கையே வதம் செய்தார் பின்னர் மிதுளை நகரில் ஜனகரனுடைய அரண்மனைக்கு சென்று பரமேஸ்வரனுடைய வில்லை உடைத்தார் ஸோ இந்த மாதிரி பல அற்புதங்களை ஆரம்பத்திலேயே செய்திருக்கிறாரு அதுக்கப்புறம் கைகையின் வரத்தால் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலை ராமனுக்கு ஏற்பட்டது அவரோடு சீதையும் லட்சுமணனும் சென்றனர் காட்டில் சென்றபோது அவருடைய பாதம் பட்டு பல ஆண்டுகளாக கல்லாக கிடந்த அகிலகை பெண்ணாக உருமாறினாள் இதற்கிடையில் சீவையை வந்து ராவணன் கவர்ந்து சென்றான் அவனை தேடுவதற்காக சுக்ரீவன் அனுமன் ஆகியோருடைய உதவியை நாடினார் கடல் நடுவில் பாலம் அமைத்து இலங்கை சென்று ராவனோடு போரிட்டு அவனை அழித்தார் சீதையை கடைசியா மீட்டார் பின்னர் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் முடிந்து அயோத்தி திரும்பி அரச பட்டத்தை ஏற்றார் ராமபிரான் ராமர காட்டிலோ ராமன் நாமமே உயர்ந்தது என்பது ஆன்மீக பெரியோருடைய வாக்கு ராம நாமத்தை உச்சரித்தால் ராமனுடைய ஆசியோடு அவருடைய பக்தனான அனுமனுடைய ஆசியும் பெறலாம் ஸோ நாளில் ராமபிரான வழிபட்டால் நன்மைகள் பலவும் வந்து சேரும் என்பதை புரிந்துக்குங்க இப்பேற்பட்ட ராமத்துடைய வரலாறு மட்டும் இல்லாமல் இந்த நாளில் விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம் ஸோ விரதம் இருக்கக்கூடிய முறையை உங்களுக்கு ஷேர் பண்ணுற விரதம் இருக்கக்கூடிய முறையை இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்கோங்க ராம நவமி என்று உங்கள் ராசிக்காரங்க அதிகாலையில் எழுந்து கொடுத்துருங்க அப்புறம் வீட்டை வந்து தூய்மைப்படுத்துங்க பின் பூஜாரையில் ராமர் படத்தை வைத்து அதற்கு குங்கும சந்தனம் இட்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும் ராமர் படம் இல்லைனா பெருமாள் படத்துக்கு இதெல்லாம் செய்யுங்க பின் பழம் வெத்தலை பூவெல்லாம் வைத்து ஸ்ரீராம நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க வழிபாட்டின் போது நெவேத்தியமாக சாதம் பஞ்சாமிர்தம் பானகம் பாயாசம் வடை போன்றவற்றை படைங்க ராம நவமியில் இன்னொன்று என்னென்னா நீங்கள் நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து விரதம் கடைபிடிக்கணும் ராமரை பற்றிய நூல்களை படிக்கிறது அவருடைய துதியை பாராயணம் செய்வது இந்த நாளில் நன்மை அளிக்கும் ஆக்சுவலி இந்த தினம் ராமர் கோவில்களில் நடைபெறக்கூடிய பட்ட அபிஷேகத்தை கண்டுக்கலிங்க அர்ச்சனை முடித்த பின் இதெல்லாம் பண்ணதுக்கு பின்னாடி கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு சக்கரை பொங்கலை அதுவும் குழந்தைகளுக்கு கொடுங்க காலையிலேருந்து உணவு எதுவும் சாப்பிடாமல் இருக்கக்கூடிய நீங்கள் ராம நவமியில் மாலையில் விரதம் முடித்து ராமன் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்குங்க கண்டிப்பாக இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வாங்க லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் பகைவர்கள் நண்பர்களாக மாறி வருவாங்க வியாதிகள் உங்களுக்கு நீங்கும் தொலைந்து போன பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு குழந்தை பிறக்கும் குடும்ப நலம் பெருகி வறுமையும் பிணியும் அகலோ அப்புறம் நீங்கள் நாடிய பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அதுக்கப்புறம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ரீராம ஜெய என்று எழுத்த நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தெட்டு முறை எழுதுங்க இந்த நாளில் நாமத்தை உச்சரித்தாவே கோடி புண்ணியம் எழுதுனா கோடான கோடி புண்ணியம் இப்படியெல்லாம் பண்ணிங்கன்னா பேராற்றல் வாய்ந்த இந்த மந்திரத்தால் உங்களுடைய ஆணவம் அழிந்து அன்பும் அறிவும் உண்டாகும் மனதில் அமைதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும் அதனால் கண்டிப்பாக வந்து நான் சொன்னதை மறக்காமல் இந்த நாளில் வந்து விரதமாக ட்ரை பண்ணுங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த நாளில் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போதுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஆக்சுவலி இந்த நாளுக்கு பிறகு என்ன பலன் கிடைக்க போதுங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன் பேச்சில் இனிமை வந்து உங்களுக்கு பிறக்க போகுது அது மட்டும் இல்லாமல் இந்த நவமிக்கு பிறகு வரவு உங்களுக்கு சேமிக்க முடியும் அந்த எண்ணம் உங்களுக்கு உண்டாகும் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் ஏதாவது உதவிகள் வேணும்னா நண்பர்கள் கிட்ட தாராளமாக கேட்கலாம் வெளியூர் பயணங்கள்லாம் கூட தாராளமாக மேற்கொள்ளலாம் நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும்போது வீண் அலைச்சலும் செலவும்லாம் ஏற்படாமல் அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும் அதனால் தாராளமாக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம் செய் தொழிலில் கூட மன நிம்மதியும் அதிக நன்மையும் உண்டாகும் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை வந்து நீங்கள் உத்தியோகத்தில் பெற முடியும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் உங்களுக்கு குறையும் வியாபார தொடர்பான பயணங்களில் அழைச்சல் உண்டாகும் அதனால் வியாபார தொடர்பான பயணங்கள் மட்டும் நீங்கள் வியாபாரக்காரங்க மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு தாமதப்படும் அதுக்காக தான் வியாபார தொடர்பான பயணங்கள் நீங்கள் செய்ய வேண்டாங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன் அப்புறம் ராமன் நவமிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரியம் தடையே இல்லாமல் நடக்கலாம் உங்களில் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே நிறைய மகிழ்ச்சி வந்து கூடும் பிள்ளைகளாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மை ஏற்படும் அவர்களுடைய திறமை கண்டு மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து அடைய முடியும் அதாவது பிள்ளைகளால் நன்மை ஏற்படும் சொன்னல அவங்களுடைய திறமை கண்டு மனமகிழ்ச்சி கொள்வீங்க அந்த மாதிரி இந்த ராம நவமியில் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது அப்புறம் கலைத்துறையில் உங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும் அதில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது மற்றவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை உண்டாகி அவர்களோடு பகை ஏற்படலாம் ஸோ மற்றவர்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளாத நிலை உண்டாகும்போது பகை ஏற்படாமல் இருக்க மற்றவர்கள்கிட்ட பேசுவதை இந்த ராம நவமிக்கு பிறகு குறைச்சிக்கோங்க அதுதான் ஆக்சுவலி உங்களுக்கு நல்லது ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சுருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும் அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ணை ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை பண்ணிட்டிங்கன்னா இனி நான் போகிற மாட்டேறேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணை ப்ரெஸ் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்